உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் மிதுசா. இன்று நான் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ற, ஒரு சமையல் காணொளி தான் பார்க்க போகிறோம். அது கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைக்க போகிறோம். ஏனென்று பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், எங்கண்ட விட்ட சிந்துன்ற ஒரு உறவு ஒரு ஆள் ஒரு வாரார். அப்போ அவருக்காக வந்து நாங்கள் இன்றைக்கு சமைச்சு சாப்பாடு கொடுக்க போகிறோம். அப்போ அவர் வந்து சும்மா வாரன்னு தான் சொல்லியிருந்தார். அப்போ நான் சொன்னது மதியம் வந்து அப்படி ஒரு டே சாப்பிட்டு போங்கன்னு நான் சேர்த்து சமைக்கணும்னு சொல்லி. அப்போ சோறெல்லாம் காய்ச்சியாச்சு. அங்கே வீட்டை தான் போட்டது. அம்மா சோறு காய்ச்சி வச்சிருக்கிறா. அப்படி எங்கள் மீன் எல்லாம் வெட்டி சமைக்க போகிறோம். அப்போ அதைத்தான் வந்து இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள்ட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு எங்களோட வீடியோக்குள்ளே பாருங்க. அப்போ தான் எங்களுக்குமே வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ நாங்கள் வந்து எங்களோட காணொளிக்குள்ளே போக போகிறோம். அப்போ போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து ரித்திக் அங்கே வெளுக்கிட்டு நிற்கிறார். வெளியில் எங்கேயோ போக போகிறோமாம். அப்போ வெளுக்கிட்டு நிற்க பார்க்க உண்மைக்குமே நல்ல ஒரு வடிவாக இருக்கும். அப்போ அவைய ரெண்டு கதை கேட்டு போட்டு நான் வந்து என்ன சமையல் வேலையில தொடங்க போகிறேன். அப்போ நாங்கள் வீட்டை போய் பார்த்துட்டு வந்து எங்களோட சமையல் வேலைகளை அப்படியே தொடங்குவோம். சரி பாருங்க, நான் வந்து வீட்டை நாய்க்குட்டிகளை விட்டுட்டு வந்தேன் நான். அப்போ ஆள் உண்டு பாருங்க இப்படி வருதுன்னு சொல்லி வெளியால் போனால் காணும் இவருக்கு டக்குன்னு வந்துடுவார். இப்போ நான் நின்று பார்க்குறனாடி என்னை காணாத மாதிரி எங்கேயோ பார்த்துட்டு இப்போ நான் இஞ்சால போய் ஒளிச்சு நின்று தான் வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறேன். அவள் ஆள் மெதுவாக ஓடி வர போகிறார். பார்த்துட்டு ஓடி வாரார். அப்படி ஒளிச்சு ஒளிச்சு தானே ஓடி வாரார். டக்குன்னு உள்ளுக்க போனோன்னா டக்குன்னு ஓடி வந்துடுவார் ஆள். உண்மைக்கும் நான் வந்து சூப்பராக அப்படி அந்த ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு அன்பாக வந்து இருக்கக்கூடிய ஒரு மிருகமாக வந்து இருக்குது. எங்கே போகிறீங்க? ஏ
அங்கே வயட்டம்.
ஏனா
வயட்டம்.
ஏ
உனக்கு பார்க்க.
ம்.
பார்க்க.
ஆ.
போட்ட மோட்டார் சைக்கிள் பார்க்க போறேன்.
ஆ.
டக்குன்னு போட்டு.
பட்டம் பார்க்க போகலையே?
பட்டம்.
பட்டத்தம் கொடுங்க.
கடற்கரை போமா பின்னேரம்? கடற்கரை.
மேய்த்தாங்க.
ம்.
நான் பார்த்துன்னா அப்படியே தாங்கடையா.
என்னது?
பட்டம்.
ஆ.
அப்படியே வானம் பிரிச்சு கொண்டு அப்படியே இப்படி டக்குன்னு இது கொண்டு.
நீங்களே தெரியலையே.
நான் பூச்சி வேண்டாம்.
ம்.
என்ன போ?
ஏ.
அது ஏற்றக்கு தான் இங்க.
ஆ.
அங்க நான் ஏற்றுவேன்.
எங்க?
உங்க இங்க ஏற்றிட்டு.
எங்கே ஏற்ற போகிறீங்க?
இங்க ஏற்றிட்டு அங்க கொண்டு வருவேன்.
எங்க?
அங்க.
எங்க?
இந்த கிட்ட.
தீயா? யார் யார் போகிறீங்க இப்போ? ம். யாரெல்லாம் போகிறீங்க?
நாங்கள் தங்கச்சியும் கூட்டி கொண்டு போவோம், அம்மாவும் கூட்டி கொண்டு போவோம்.
ம். ஆ, பாய் பாய். எங்கே போகிறீங்க? ஆ, எங்கே எங்கே போகிறீங்க? அதால போகிறீங்களோ? சரி, அப்போ இன்றைக்கு நாங்கள் வெண்டிக்காய் அறுவடை செஞ்சு கொண்டிருக்கிறோம். வெண்டிக்காய் இப்போ மழைக்கு பார்த்தீங்கன்னா கடை கடாண்டு வளருது. அப்போ காய்ச்சி கொண்டு இருக்கிறனாலே நாங்கள் 2-3 நாளாக பிடுங்கா விட்டுட்டோம். அப்போ நிறைய காயா மாதிரி ஒன்று ரெண்டு முத்தியும் போட்டு அப்போ நாங்கள் கொஞ்சம் சமைக்கக்கூடியதை பார்த்து நாங்கள் இந்த பிடுங்கி எடுக்கிறோம். சரி, பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் பருப்பு கறி வைக்க போகிறோம், வெள்ளைக்கறி. அப்படியே வெண்டிக்காயுமே வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். வெண்டிக்காய் வரை ஒன்று செய்ய போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல இறால் வேண்டி வச்சிருக்கிறேன். இது வந்து வேண்டி ஃப்ரிட்ஜுக்கு வச்சு விட்டுனா அப்போ அப்படியே எடுத்து தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேன். அன்றைக்கு வெட்டுறதுக்கு எனக்கு வந்து வெட்டுற கொஞ்சம் கஷ்டம். இப்போ சிந்து தான் வெட்டுறது. அன்றைக்கு சிந்து ஆட்டோ விஷயமாக ஓடுபட்டு கொண்டு தெரிய வரவும் லேட்டாக போச்சு. பின்ன அப்படியே வச்சது எடுத்தெல்லாம் வச்சிருக்கிறேன். அப்படியே இன்றைக்கு க்ளீன் பண்ணி போட்டு இன்றைக்கு நல்ல சூப்பரான இறால் குழம்பு தான் செய்ய போகிறோம். அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக அப்படியே பார்ப்போம். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா சமையல் வேலைகள் எல்லாம் அப்படியே எல்லாம் ஆரம்பமாயிட்டு எல்லாமே வந்து வெட்டி போட்டேன். வெட்டி எல்லாம் வச்சிருக்கு. இங்கால பருப்பு வந்து கொதிச்சு கொண்டு இருக்கு பாருங்கோ. பருப்பு காய்ச்சி முடியுது. இங்கால பாருங்கோ, இறாலும் வந்து எல்லாம் கழுவி நுள்ளி வச்சு கிடக்கு. அப்போ நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல சூப்பராக வந்து சமைச்சு எடுத்தாச்சு. அப்படியே இறால் குழம்பும் பருப்பும் கோவா வரையும் வெண்டிக்காய் வரையும் அப்படியே முட்டையும் வச்சு நாங்கள் அப்படியே வெள்ளை சோறு தான் காய்ச்சினது. எல்லாம் வந்து நல்ல வடிவாக சமைச்சு முடிஞ்சுது. அப்படியே நான் ரெண்டு பேருக்கும் சாப்பாட்டை போட்டுட்டு நான் பிறகு சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டு அப்படியே சாப்பாடெல்லாம் போட்டு வச்சுக்கிறாக்கு அவைக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்காக.
சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல சூப்பராக சமைச்சு வடிவா எல்லாம் சாப்பிட்டாச்சு. அவருக்குமே வந்து கொடுத்தாச்சு சாப்பாடு அந்த வந்த சொந்தக்காரருக்கு. அப்போ நாங்கள் வந்து இப்போ நல்ல வடிவா இறால் குழம்பு எல்லாம் வச்சு வீடியோ எடுப்போம்னு இருந்தது. அது திடீரென்று சிந்து ஒரு வேலையாக போட்டு தான் நான் இறால் குழம்பு வைக்க போகிறோன்றது எல்லாம் ஆயத்தப்படுத்தி கொஞ்சம் எடுத்தவர். அப்புறம் திடீரென்று ஒரு கோல் ஒன்று வந்து வெளியில் போயிட்டார். அப்போ அதை அப்படியே ஸ்கிப் பண்ணி போட்டு அந்த கட்டத்தை விட்டுட்டோம். நாங்கள் இன்னொரு நாளைக்கு இறால் குழம்பு எப்படி செய்கிறோன்னு சொல்லி உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம். அப்போ நாங்கள் இப்போ எங்கண்ட ஆட்டோ இங்கே எங்கண்ட வீட்டை கொண்டாடுறதுக்காக எங்கண்ட பாதையை வந்து பிரிக்க போகிறோம். வேலியை வந்து பிரித்து தட்டி மாதிரி அடைச்சி வைக்க போகிறோம். அப்போ நாங்கள் இப்போ ரீபே பண்ணுறதுக்கு தான் கடைக்கு போக போகிறோம். அப்போ நாங்கள் கடைக்கு போயிட்டு மிச்சத்தை பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் ரீபே எல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டோம். அப்படி ஒரு தட்டி பிளானுக்கு வச்சு போட்டு அப்படியே ஆணி அடித்து தட்டியாக்க போகிறோம்.
நானும் வந்து நிற்கிறேன்.
ஓ, ரித்திக்கு வந்து நிற்கிறார். அப்போ நாங்கள் இப்படி அடித்து போட்டு நீ தகரங்களை கலட்டைக்குள்ளே கலட்டி அடிக்கிறத பார்ப்போம். இப்படி இன்றைக்கு பாருங்க, நல்ல ஒரு புயலுன்னு சொல்லி ஒரு கதையாக கிடக்குது. அப்போ நல்ல காற்று இருக்குது. அப்போ மேலே பட்டங்களை பாருங்க, இவ்வளோ பட்டம் அப்படி ஏறி நிற்குதுன்னு சொல்லி. ஆ
சுட்டியே சுட்டியே.
நாங்கள் தகர மாவட்டு கட்டி கொண்டு இருக்க பாருங்க, திடீரென்று இவ்வளோ மாடுகள் ஓடிக்கொண்டு இருக்குன்னு சொல்லி. சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தகரம் எல்லாம் கலட்டியாச்சு. இனி உள்ளுக்க வச்சு அதை அடிக்க போகிறார். என்னடா இவ்வளோ சத்தம் கேட்குன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சால அத்தான் வாகன பெயிண்டிங் செய்கிறவர். அப்போ அதுதான் வந்து செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, பெயிண்ட் எல்லாம் இப்படி அடித்து வச்சிருக்கண்டு. உங்களுக்கும் உங்களோட பைக் இல்லை வேறு எதுவும் வாகனங்களுக்கு பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களை தொடர்பு கொண்டு எங்கள் அத்தான் மூலமாக நியாயமான விலையில் வந்து அடித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். போட போகிறேன், லைட்டை போட்டேன், போட போகிறேன் பாருங்க, எடுத்து போடுறேன். ஆ என்ன?
சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல வடிவாக தட்டியெல்லாம் அடித்து அப்படியே வேலியெல்லாம் தூக்கி வைக்கக்கூடியதாக செட்டப் செஞ்சு ஆட்டோ கொண்டு வந்து விட்டாச்சு. அப்போ இன்றைய நாள் வந்து நல்ல இனிதே நல்லபடியாக பின்னேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இப்போ தான் காணொளி முடிக்க போகிறேன். அப்போ நாளைய தினம் இன்னொரு காணொளி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிருசா. நன்றி உறவுகளே. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைய தினம் சந்திப்போம். நன்றி.